முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். மதிப்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் அல் குர்ஆனின் அம்ம ஜுஸ்உடைய சூறாக்களை நாங்கள் பார்த்து வருகின்றோம். அதனுடைய ஆரம்பத்திலே இருக்கின்ற சூறாக்களில் ஒன்றாகிய சூரா அத்-தக்வீர் உன்னுடைய தஃப்சீரை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். சூரா அத்-தக்வீரிலே நான் ஏற்கனவே கூறியது போன்று சூரா அத்-தக்வீர் மக்காவில இறங்கிய ஒரு சூறாவாக இருக்கின்றது. மக்காவில இறங்கிய சூறாக்களை எடுத்து பார்க்கின்ற நேரத்திலே அவைகள் அதிகமாக மறுமை நாளை பற்றி, மறுமை நாளுடைய நிகழ்வுகளை பற்றி பேசக்கூடிய சூறாவாக, மறுமை நாளுடைய நிகழ்வுகளை கூறி ஒரு மனிதன் மறுமை நாளுக்காக வேண்டி தயாராக வேண்டும் என்கின்ற அந்த விடயத்தை ஆழமாக சொல்லக்கூடிய சூறாக்களாக இருக்கின்றன. எனவே சூரா அத்-தக்வீர், அதே போன்று இதற்கு முன்னிருந்த சூரா அல் இன்ஃபிதார், இரண்டு சூறாக்களுமே மிகவும் ஒன்றோடொன்று ஒற்றிய சூறாக்களாக கருதப்படுகின்ற சூறாக்களாக இருக்கின்றன. இரண்டுமே மறுமை நாளுடைய நிகழ்வுகளை பேசுகின்றன. அடுத்தபடியாக மனிதனுடைய நிலைமை, மனிதன் மறுமை நாளிலே அவனுடைய நிலைமை எவ்வாறு இருக்க போகின்றது என்பதை பற்றி பேசக்கூடிய சூறாக்களாக இருக்கின்றன. அடுத்தபடியாக அந்த முக்கியமான சில தகவல்கள் பற்றி பேசக்கூடிய சூறாக்களாக இருக்கின்றன. எனவே சூரா அத்-தக்வீரிலே நாங்கள் பார்க்கின்றோம், மறுமை நாளுடைய பிரமாண்டமான நிகழ்வுகளாகிய சூரியன் அதனுடைய ஒளி மங்கிவிடும், சூரியன் சுருட்டி வைக்கப்படும், நட்சத்திரங்கள் உதிர்ந்துவிடும், மலைகள் எல்லாம் அதனுடைய இடங்களில் இருந்து நகர்த்தப்பட்டு காணல் நீர் போன்று மாறிவிடும். அதே போன்று மனிதன் அந்த நிலைமையிலே அவனுடைய எல்லா சொத்துக்களையும் அவனுடைய பெருமதியான பொருட்களை எல்லாம் மறந்து அவன் மறுமையிலே அந்த நினைவிலே மனிதன் இருப்பான். மிருகங்கள் எல்லாம் உயிர் கொடுத்து, இந்த உலகத்திலே இருக்கின்ற எல்லா ஜீவிகளும் உயிர் கொடுத்து அந்த மஹ்ஷர் மைதான் உயிர் கொடுக்கப்பட்டு அந்த மஹ்ஷர் மைதானத்துக்காக ஒன்று திரட்டப்படும். அந்த கடல் இருக்கின்றதே, உலகத்தின் பெரும்பான்மையான பகுதியாகிய அந்த கடல் அது நெருப்பாக மூட்டப்பட்டு அந்த கடல் எரிந்து இந்த பூமி ஒரு தட்டையான பூமியாக, ஒரு வறண்ட ஒரு பூமியாக, ஈரத்தன்மைகள் இல்லாத ஒரு பூமியாக மாறிவிடும். மனிதர்கள் எல்லாம் ஒன்று திரட்டப்படுவார்கள். ஒவ்வொருவரும் அவருடைய சமூகத்தோடு அவர்கள் இணைக்கப்பட்டவர்களாக ஒவ்வொரு ஒரு கூட்டமாக அல்லாஹுடைய முன்னிலையிலே காணப்படுவார்கள் என்கின்ற தகவலை அல்லாஹ் கூறிவிட்டு, அதே போன்று அங்கு மறுமை நாள் என்கின்ற போது அது நியாய தீர்ப்பு நாளாக இருக்கின்றது. எனவே அங்கு நியாயம் வழங்கப்படுகின்ற நாளாக இருக்கின்றது. எனவே அந்த நியாயங்களிலே முக்கியமான ஒரு அங்கு நியாயம் அங்கு விசாரிக்கப்படுகின்ற ஒரு முக்கியமான விடயம்தான் வஇதல் மௌஊதத்து சுஇலத். அந்த ஜாஹிலியா மக்கள் செய்து கொண்டிருந்த மக்காவிலே இறங்கிய சூரா என்பதனால் அவர்கள் செய்கின்ற அந்த மோசமான ஒரு செயல் அது இங்கு மறுமையுடைய நிகழ்வாக கூறப்படுகின்றதை பார்க்கின்றோம். வஇதல் மௌஊதத்து சுஇலத், உயிரோடு புதைக்கப்பட்ட அந்த பெண் குழந்தை அது விசாரிக்கப்படும். என்ன குற்றத்துக்காக அது கொலை செய்யப்பட்டது? உயிரோடு புதைத்து மண்ணிலே அது மறைக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட அதனுடைய காரணத்தை அங்கு விசாரிக்கப்படும், அதற்குரிய விசாரணை நடைபெறும் என்கின்ற விடயங்களை கூறிவிட்டு, அடுத்தபடியாக மறுமை நாளிலே மனிதனுடைய ஏடுகள் எல்லாம் விரிக்கப்பட்டு மனிதன் அவனுடைய நன்மை தீமைகளை அவனுடைய கண்ணாலே காணக்கூடியதாக வாசித்து பார்க்கின்ற அளவிற்கு அவனுடைய நன்மை தீமைகள் எல்லாம் ஏடுகளாக அவனுடைய கையிலே வழங்கப்படும். அதோடு இந்த பிரமாண்டமான வானம் என்ன செய்யப்பட்டுவிடும்? அது சுருட்டப்பட்டுவிடும், அது நீக்கப்பட்டுவிடும். அதே போன்று நரகம் அது எரிக்கப்படும். எரிந்து கொண்டிருக்கின்ற நரகம் மென்மேலும் அந்த மறுமை நாளுடைய நிகழ்வு ஏற்படுகின்ற போது அது எரிக்கப்படும். அதே போன்று நல்லடியார்களுக்கு சுவர்க்கம் அவர்களுடைய கண்முன்னே கொண்டு வரப்படும் என்கின்ற எல்லா விடயங்களையும் அல்லாஹு தஆலா இவை எல்லாம் நடந்துவிட்டால் அலிமத் நப்சுன் மா அஹ்தரத், இந்த ஒவ்வொரு ஆத்மாவும் அது எதை கொண்டு வந்தது என்பதை அறிந்து கொள்ளும். மா அஹ்தரத், அந்த மறுமை நாளுடைய அந்த மஹ்ஷர் மைதானத்திற்கு அவர்கள் எதை கொண்டு வந்தார்கள்? இந்த உலகத்திலே மனிதன் எதையெல்லாம் சேமித்திருப்பான், சேர்த்திருப்பான், ஆனால் அவை ஒன்றும் அவனோடு வராது. அவன் செய்கின்ற நல்ல அமல்களும் தீய அமல்களும் தான் அவைகள் தான் கொண்டு வரப்படும் என்கின்ற விடயத்தை அல்லாஹு தாலா இந்த பிரமாண்டமான நிகழ்வுகளை கூறிவிட்டு குறிப்பிடுகின்றதை பார்க்கின்றோம். யௌம தஜீது குல்லு நஃப்ஸின் மா அமிலத் மின் கைரின் முஹ்தரத் வமா அமிலத் மின் சூ. ஒவ்வொரு அது எப்படியான நாள் என்றால் ஒவ்வொரு ஆத்மாக்களும் அது செய்த நல்ல விடயம் அதே போன்று அது செய்த தீய விடயம் அனைத்தையும் முஹ்தரன் சமூகம் அளிக்கப்பட்டதாக அவனுடைய கண்முன்னே கொண்டு வைக்கப்பட்டதாக அவன் கண்டுகொள்வான், ஒவ்வொரு ஆத்மாவும் கண்டுகொள்ளும் என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுவான். அந்த நேரத்திலே அவர்கள் நினைப்பார்களாம், தவத்துலவ் அன்ன பைனஹா வ பைனஹு அமதம் பஈதா. அவர்கள் செய்த அந்த செயல்கள், அவர்கள் செய்த காரியங்களுக்கும் அவர்களுக்கும் இடையிலே ஒரு பெரிய தொலைவு தூரம் இருக்க வேண்டும் என்று அவர்கள் ஆசைப்படுவார்களாம். நான் செய்த இந்த பாவம் எல்லாம் என்னை விட்டும் தொலைவிலே இருக்க வேண்டும், இவைகளெல்லாம் என்னுடைய கண்ணுக்கு தெரியாமல் இருக்க வேண்டும் என்று ஒரு மனிதன் ஆசைப்படுவானாம் என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். குறிப்பிட்டு விட்டு நஃப்ஸா, அல்லாஹு தாலா அவனை அவனுடைய நப்சை கொண்டு உங்களை எச்சரிக்கின்றான். அல்லாஹ்வே நீங்கள் பயந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் உங்களுக்கு எச்சரிக்கின்றான் என்று அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே குறிப்பிடுகின்றான். எனவே ஒரு மனிதன் மறுமை நாளுக்காக அவனுடைய தயாரிப்பு எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹு தாலா என்னென்ன விதங்களிலே அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான் என்பதற்கு இந்த சூரா தக்வீர் ஒரு அழகிய முன்னுதாரணமாக இருக்கின்றதை பார்க்கின்றோம். எனவே இந்த உலகத்திலே வாழுகின்ற மனிதன் அவன் செய்கின்ற நன்மையோ தீமையோ அனைத்தையும் அவன் அவசரமாக மறந்து விடுகின்றான். அவன் என்னென்ன செய்த என்றதை அவன் அவசரமாக மறந்து விடுகின்றான். ஆனால் அவன் அந்த மனிதன் மறந்தாலும் அந்த எல்லா விடயங்களும் அவனுடைய ஏட்டிலே பதியப்படுகின்றன. மறுமை நாள் வருகின்ற போது அவன் அந்த எல்லாவற்றையும் அவனுடைய கண் முன்னால் கண்டு கொள்வான் என்கின்ற விடயத்தை அல்லாஹு தாலா இங்கு மிகவும் மிகவும் ஆழமாக அழுத்தமாக குறிப்பிடுகின்றதை காண முடியுமா இருக்கின்றது. எனவே நாங்கள் மறந்துவிட்டு நாங்கள் மறுமை நாளிலே சென்று அவைகள் நாங்கள் உலகத்திலே நாங்கள் எவ்வாறு அதை மறந்து நாங்கள் அதை புறக்கணித்து விட்டு இருந்தோமோ அதே போன்று மறுமை நாளிலும் அவ்வாறு இருக்க வேண்டும். யவத்து லவ் அன்ன பைனஹு வ பைனஹா அமதம் பஈதா, அவனுக்கும் அவைகளுக்கும் இடையிலே ஒரு தொலைவு தூரம் இருக்க வேண்டும் என்று ஒரு மனிதன் ஆசைப்படுவான் என்கின்ற விடயத்தை அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகளை காண முடியுமாக இருக்கின்றது. எனவே அல்லாஹு தாலா இந்த விடயங்களை அலிமத் நப்சுன் மா அஹ்தரத் என்கின்ற விடயத்தை அல்லாஹு தாலா கூறிவிட்டு இன்னும் ஒரு தலைப்புக்கு அல்லாஹு தாலா செல்கின்றதை பார்க்கின்றோம். பலா உக்ஸிமு பில் ஹுன்னஸ் அல் ஜவாரில் குன்னஸ் வல்லைலி இதா அஸ்அஸ வஸ்ஸுப்ஹி இதா தனஃபஸ் இன்னஹு லகவுலு ரசூலின் கரீம் ذي قوة عند ذي العرش مكين مطاع ثم أمين وما صاحبكم بمجنون ولقد رآه بالأفق المبين وما هو على الغيب بضنين وما هو بقول شيطان رجيم என்கின்ற இந்த அழகிய வசனங்களிலே அல்லாஹ் தாலா என்ன விடயத்தை குறிப்பிடுகின்றான் என்றால், அவனுடைய அத்தாட்சிகளை சத்தியம் செய்து கூறுகின்ற வளமை அல்லாஹ்விடத்திலே இருக்கின்றன. எனவே அதன் அமைப்பிலே அல்லாஹு தாலா பலா உக்ஸிமு, நான் சத்தியம் செய்து கூறுகின்றேன், பில் ஹுன்னஸ், அந்த நட்சத்திரங்களை கொண்டு நான் சத்தியம் செய்து கூறுகின்றேன். அல் ஹுன்னஸ் என்று சொல்லுகின்ற போது அந்த நட்சத்திரங்கள் நாங்கள் வானத்திலே பார்க்கின்றோம். சில நட்சத்திரங்களை நாங்கள் சில இரவுகளிலே காண்கின்றோம். ஆனால் அதே இடத்திலே மறுநாளிலே அது காணப்பட மாட்டாது. அதே நட்சத்திரம் இன்னும் ஒரு இடத்துக்கு மாறி இருப்பதை காணுகின்றோம், அல்லது அவைகள் வேறிடம் மாறுவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அப்படியான வேறிடத்துக்கு மாறக்கூடிய அப்படியான அந்த உடுக்களை நட்சத்திரங்களை கொண்டு நான் சத்தியம் செய்கின்றேன். அல் ஜவாரில் குன்னஸ், அதே போன்று மறைந்து விடக்கூடிய நட்சத்திரங்கள், சில நட்சத்திரங்களை நாங்கள் காணுகின்றோம், ஆனால் அடுத்த நாளிலே அந்த நட்சத்திரங்களை எங்களால் காண முடியாது. அவைகள் எங்களுடைய கண்ணை விட்டும் மறைந்து அவைகள் செல்கின்றதை காணுகின்றோம். இப்படியான நட்சத்திரங்களை நான் சத்தியம் செய்து கூறுகின்றேன். அதே போன்று வல்லைலி இதா அஸ் அஸ், இரவை கொண்டு சத்தியம் செய்கின்றேன். இதா அஸ் அச, அது எங்களை முன்னோக்கி வந்தால். அஸ் அச என்ற சொல்லுக்கு இரண்டு அர்த்தம் இருக்கின்றது. முன்னோக்கி செல்கிறது, அதே போன்று முன்னோக்கி வருகின்றது, பின்னோக்கி செல்கின்றது என்கின்ற இரண்டு அர்த்தம் இருக்கின்றது. இந்த இடத்திலே முன்னோக்கி வந்தால் என்பது பொருத்தமானதாக இருப்பதாக Tafseer உலமாக்கள் கூறுகின்றார்கள். வல்லைலி இதா அஸ் அஸ், இரவு அது முன்னோக்கி வருகின்ற போது நான் அதை கொண்டு சத்தியம் செய்கின்றேன். வஸ்ஸுப்ஹி இதா தனஃபஸ், அதே போன்று சுபுஹை கொண்டு நான் சத்தியம் செய்கின்றேன். இதா தனஃபஸ, அது வெளிப்பட்டு விட்டால். தனஃபஸ என்று சொன்னால் மூச்சு விடுவது. இரவு என்கின்ற நேரத்திலே இரவு அது அது காருருள் கொண்டதாக, அது ஒரு இருட்டானதாக இருக்கும். அது சுபகு வருகின்ற நேரத்திலே ஒரு மூச்சு விடுவது போன்று, ஒரு விடிவு ஏற்படுவதை போன்ற ஒரு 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 உணர்வை நாங்கள் காணுகின்றோம். எனவே அதற்கு பொருத்தமாக அல்லாஹ் தாலா இந்த இடத்திலே வஸ்ஸுப்ஹி இதா தனஃபஸ், சுப்ஹின் மீது சத்தியமாக இதா தனஃபஸ், அது மூச்சு விடுகின்ற போது என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். எனவே இந்த பிரமாண்டமான இந்த அல்லாஹுடைய அத்தாட்சிகளை அல்லாஹு தாலா இங்கு சத்தியம் செய்து கூறுகின்றதை பார்க்கின்றோம். எனவே இரவு பகல் என்பது அல்லாஹுடைய மிகவும் பிரமாண்டமான அத்தாட்சிகள் என்பது யாராலும் மறுக்க முடியாது. குல் அர்ஐதும் இன் ஜஅலல்லாஹு அலைக்குமுல் லைல சர்மதன் இலா யௌமில் கியாமா. அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூறுகின்றார்கள், குல் அர்ஐதும் இன் ஜஅலல்லாஹு அலைக்குமுல் லைல சர்மதா, ஏ மனிதர்களே, நீங்கள் பார்க்கவில்லையா? இன் ஜஅலல்லாஹு அலைக்குமுல் லைல சர்மதன் இலா யௌமில் கியாமா, மறுமை நாள் வரைக்கும் இரவை நான் நிரந்தரமானதாக அல்லாஹு தாலா ஆக்கி வைத்தால், மன் இலாஹுன் கைருல்லாஹி யஅதீகும் பிதியா, அல்லாஹ் அல்லாமல் வேறு எந்த இறைவன் உங்களுக்கு வெளிச்சத்தை கொண்டு வர போகின்றான்? அஃபலா தஸ்மஊன். குல் அர்ஐதும் இன் ஜஅலல்லாஹு அலைக்கும் நஹார சர்மதன் இலா யௌமில் கியாமா, அதே போன்று பகலை அல்லாஹு தாலா மறுமை நாள் வரைக்கும் நிரந்தரமானதாக ஆக்கியிருந்தால் உங்களுக்கு நீங்கள் அமைதி பெறுவதற்கு, நீங்கள் ஓய்வு பெறுவதற்கான அந்த இரவை எந்த இறைவன் உங்களுக்கு கொண்டு வரப்போகின்றான்? அல்லாஹ் அல்லாமல் எந்த ஒரு இறைவன் கொண்டு வரப்போகின்றான் என்கின்ற விடயத்தை அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே அல்லாஹுடைய ஒரு பிரமாண்டமான அத்தாட்சியாக இந்த இரவையும் பகலையும் அல்லாஹு தாலா விவரிக்கின்ற அந்த இடத்திலே அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றதை பார்க்கின்றான். வமின் ரஹ்மத்திஹி லக்குமுல் லைல வன் நஹார். அதே தொடரிலே அல்லாஹ் தஆலா அவனுடைய ரஹ்மத், அவனுடைய கருணையிலே உள்ளதுதான் ஜஅலல்லாஹு லக்குமுல் லைல வன் நஹார். அல்லாஹ் தஆலா இரவு பகல் என்று இரண்டை அல்லாஹ் தஆலா உங்களுக்கு ஆக்கி வைத்திருக்கின்றான். லிதஸ்குனு ஃபீஹி, அந்த இரவிலே நீங்கள் ஓய்வு பெறுவதற்கும், வலிதப்தகு மின் ஃபத்லிஹி, அந்த பகல் பொழுதிலே அல்லாஹ் உங்களுக்கென்று வைத்திருக்கின்ற அந்த ரிஸ்குகளை நீங்கள் தேடிக்கொள்வதற்காக அல்லாஹு தஆலா வைத்திருக்கின்றான். வல அல்லக்கும் தஷ்குரூன், நீங்கள் அல்லாஹுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹு தஆலா அவனுடைய கருணையை கொண்டு இந்த இரவையும் பகலையும் அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றான் என்கின்ற இந்த இரவு பகல் என்கின்ற இந்த அத்தாட்சிகளை பற்றி அல்லாஹ் பேசிவிட்டு குறிப்பிடுகின்றான். அல்லாஹ் இந்த பிரமாண்டமான இந்த அத்தாட்சிகளை சத்தியம் செய்து கூறிவிட்டு அல்லாஹு தாலா என்ன விடயத்தை குறிப்பிடுகின்றான் என்று பார்க்கின்ற நேரத்திலே, இன்னஹு லகவுலு ரசூலின் கரீம் ஃபலா உக்ஸிமு பில் குன்னஸ் அல் ஜவாரில் குன்னஸ் வல்லைலி இதா அஸ்அஸ வஸ்ஸுப்ஹி இதா தனஃபஸ் இன்னஹு லகவுலு ரசூலின் கரீம். இந்த குர்ஆன் இருக்கின்றதே, இது ஒரு சங்கைக்குரிய ஒரு ரசூலுடைய ஒரு தூதுவருடைய சொல்லாகும் என்று அல்லாஹ் தாலா குறிப்பிடுகின்றான். இங்கு ரசூல் என்று சொல்கின்ற நேரத்திலே அது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறிப்பிடக்கூடியதாக இருக்கின்றது. அல்லாஹுடைய மனிதர்களிலே அல்லாஹுடைய தூதுவர்கள் நபிமார்கள் போன்று அந்த தூதுவர்களுக்கு வஹியை கொண்டு வரக்கூடியவர்கள் அந்த மலக்குமார்கள், அந்த ஜிப்ரீல் மலக்குமார்களின் தலைவராகிய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் குறிப்பிடுகின்ற நேரத்திலே இன்னஹு லகவுலு ரசூலின் கரீம், அது சங்கைக்குரிய தூதுவருடைய சொல்லாகும். அது அல்லாஹுடைய சொல்தான். அந்த அல்லாஹுடைய அந்த அல் குர்ஆனை கொண்டு எத்தி வைக்கக்கூடியவர் அந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களாக இருக்கின்றார்கள். எனவே அவர்கள் மூலமாக அல்லாஹ் கூறுகின்ற சொல்லாக இந்த அல் குர்ஆன் இருக்கின்றது. அல்லாஹ் அந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய முக்கியமான பண்பாக கரீம், சங்கைக்குரியவர், அழகானவர் என்பதை அல்லாஹு தாலா இந்த இடத்திலே குறிப்பிடுகின்றான். இன்னும் ஒரு இடத்திலே குறிப்பிடுகின்ற போது தூமிர்ரத்தின் ஃபஸ்தவா, தூமிர்ரத்தின் என்றால் அழகானவர், மிகவும் அழகானவர் என்கின்ற அர்த்தமாக இருக்கின்றது. எனவே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிகவும் அழகிய தோற்றத்தை கொண்டவர்கள் என்பதை அல் குர்ஆன் எங்களுக்கு வர்ணிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே போன்று அவருடைய இன்னும் ஒரு பண்பை பற்றி அல்லாஹ் குறிப்பிடுகின்ற நேரத்திலே தீ குவத்தின், மிகவும் பலமானவர் என்று அல்லாஹ் தாலா குறிப்பிடுகின்றார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிகவும் ஒரு பலம் பொருந்திய ஒரு மலக்காக இருக்கின்றார்கள். அவர்களை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற போது அவர்களுக்கு 600 இறக்கைகள் உடைய ஒரு மலக்காக இருக்கின்றார்கள். அல்லாஹு தாலா அல் குர்ஆனை கூறுகின்ற போது அல்லாஹு தாலா ஜாஇலில் மலாயிகத்தி உலி அஜ்னிஹத்தின் மஸ்னா வ சுலாச வ ருபா. அல்லாஹு தாலா மலக்குமார்களை எவ்வாறு ஆக்கியிருந்தார் என்றால் உலி அஜ்னிஹத்தின், மலக்குமார்கள் அவர்கள் இறக்கை கொண்டவர்கள். அந்த பொதுவாக மலக்குமார்களுக்கு மஸ்னா வ சுலாச வ ருபா, சில மலக்குமார்களுக்கு 2 இறக்கை இருக்கும், சிலர்களுக்கு 3 இறக்கைகள், சிலர்களுக்கு 4 இறக்கைகள் என்று அல்லாஹ் தாலா அல் குர்ஆனிலே இன்னும் ஒரு இடத்திலே குறிப்பிடுகின்றதை பார்க்கின்றோம். ஆனால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பொறுத்தவரையிலே அவர்கள் மிகவும் ஒரு பிரமாண்டமான ஒரு மலக்காக இருக்கின்றார்கள். எனவே அவருடைய அந்த பிரமாண்ட தன்மைக்கு பொறுத்தவாறு அல்லாஹு தாலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு 600 இறக்கைகளை அல்லாஹு தாலா வைத்திருக்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை 2 முறை அவர்கள் நேரடியாக அவருடைய இயற்கையான தோற்றத்திலே நபி அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்திருக்கின்றார்கள். ஒரு முறை ஹிரா குகையில் இருந்து நபி அவர்களுடைய நுபுவத்தின் ஆரம்ப கட்டத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை உண்மையான தோற்றத்திலே நபி அவர்கள் இந்த உலகத்திலே வைத்து பார்க்கின்றார்கள். அவர்கள் வானத்திலே அவர்கள் ஒரு குருசியிலே ஒரு ஆசனத்திலே அவர்கள் அமர்ந்தவர்களாக இருந்தார்கள். கது சத்தல் உஃபுக, அவர்கள் இந்த முழு வானத்தையும் மறைத்தவர்களாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காட்சி தந்தார்கள் என்று ஹதீஸிலே வந்திருக்கின்றது. அப்போது அவர்களுக்கு 600 இறக்கைகள் இருந்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வர்ணித்திருக்கின்றார்கள். அவர்கள் தி குவத்தின், அல்லாஹ் தஆலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி கூறுகின்ற போது அவர்கள் மிகவும் பிரமாண்டமான சக்தி கொண்டவர்களாக இருக்கின்றார்கள். ஐந்ததில் அர்ஷி மக்கீன், அரிசுக்கு சொந்தக்காரனாகிய அல்லாஹ்விடத்திலே அந்தஸ்துடையவராக, மக்கீன் என்று சொன்னால் அந்தஸ்துக்குரியவர், அந்தஸ்துக்கு உரியவர் என்று அல்லாஹு தாலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறிப்பிடுகின்றான். அல்லாஹு தாலா ரஃபீஉத் தரஜாத்தி துல் அர்ஷ், அல்லாஹு தாலா மிகவும் உயர்த்தியானவன், அவன் அர்ஷுக்கு சொந்தக்காரன் என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே வேறு இடங்களிலே தன்னை அல்லாஹு தாலா வர்ணித்திருக்கின்றான். எனவே அரிசுக்கு சொந்தக்காரனாகிய அல்லாஹ்விடத்திலே மிகவும் அந்தஸ்து உடையவர் என்று அல்லாஹு தாலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வர்ணிக்கின்றதை நாங்கள் பார்க்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை 2 முறை கண்டிருக்கின்றார்கள். ஒன்றுதான் அவர்கள் ஹிரா குகையில் இருந்து வருகின்ற போது இந்த உலகத்திலே வைத்து கண்டார்கள். அடுத்ததாக சூரா அன்-நஜ்மிலே நாங்கள் பார்க்கின்றோம். அவர்கள் வலகத் ரஆஹு நஸ்லத்தன் உக்ரா இந்த சித்ரத்தில் முன்தஹா என்று நாங்கள் சூரா அன்-நஜ்மிலே நாங்கள் பார்க்கின்றோம். அங்கு சித்ரத்துல் முன்தஹா என்கின்ற அந்த இடத்திலே, அது ஏழாம் வானத்துக்கு மேல் அல்லாஹ்வுடைய அர்ஷுக்கு செல்வதற்கு முன்னால் இருக்கின்ற இடம் சித்ரத்துல் முன்தஹா என்று சொல்லக்கூடிய ஒரு விருட்சம், ஒரு மரம். அந்த இடத்திலே வைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் ஒரு முறை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்களுடைய உண்மையான இயற்கையான தோட்டத்திலே கண்டார்கள் என்பதை சூரா அன்-நஜ்ம் குறிப்பிடுகின்றது. எனவே இந்ததில் அர்ஷி மக்கீன். அந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அர்ஷுக்கு சொந்தக்காரனாகிய அல்லாஹ்விடத்திலே மிகவும் அந்தஸ்துக்கு உரியவர் என்பதை அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றதை பார்க்கின்றோம். முதாஇன் சம்ம அமீன். அதே போன்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பண்புகளிலே உள்ளதுதான் முதாஇன், அவர்கள் வழிபடத்தக்கவர், அவர்கள் வழிபடக்கூடியவர்கள் என்கின்ற பண்பாக இருக்கின்றது. அந்த வானத்திலே இருக்கின்ற மலக்குமார்கள் எல்லோர்களுக்கும் தலைவராக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுடைய அல்லாஹுடைய கட்டளைகளை மலக்குமாருக்கு அறிவிக்கக்கூடியவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அவர்கள் அங்கு கட்டுப்படக்கூடியவர், வழிபட தகுந்தவர் என்று அல்லாஹு தாலா கூறுகின்றான். அதே போன்று நபிமார்களுக்கு வஹியை கொண்டு வரக்கூடியவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களாக இருக்கின்றார்கள். எனவே மலக்குமார்கள், ரசூல்மார்கள், தூதுவர்கள் அவர்களுக்கு கட்டுப்படுகின்றார்கள். அதே போன்று நாங்கள் பார்க்கின்றோம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இன்ஷா அல்லாஹ் நாங்கள் இன்னும் மீதமுள்ள விளக்கத்தை நாங்கள் எதிர்வருகின்ற பாடங்களிலே பார்ப்போம். வ ஆகிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.